அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிர் இன்புற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, பாரதிய நிலா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, பாரதி நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளது கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் உங்கள் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேல இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூர போகநாதர், கருணையுள்ள அகத்திய சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாய் மிச்சமணி தேவர், கோபான கோரக்க பதஞ்சலியார், கூர்மேல் இடைக்காட சண்டிகேசர், வாப்பானவாத்துக்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமஸ்ரீ திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மார்சினமா என்றோது அஷ்ட சித்துதனை இவர் கொள்கை இவார், அகத்தியரே காசாய வேணும் இவார், அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷிமான் என்பது அசித்தனைவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போ சித்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசேன்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசன்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதான் மிக்கியத்து பந்தயோகி 1008 எண்ணமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்க நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் உங்கள் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள் புரிய வேண்டுகிறேன். 27-6-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்போடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்புல, மற்றும் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB-COLONY மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர், ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் அவங்க இருக்கிறது பென்சில்வேனியா யூஎஸ்ஏல அமெரிக்காவில் இருக்கிறாங்க. உயர்திரு பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற செந்தில் விநாயகம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் பிரகாஷ் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB colony. காலஞ்சென்ற செந்தில் விநாயகம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் பிரகாஷ் மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் பென்சில்வேனியா USA. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ் அமெரிக்கால. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி விழுந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பு நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க ஐயா, வெளியே வாங்க.
முன்ன வாங்கம்மா, முன்ன வாங்க. வா எந்திங்க, எந்திச்சு முன்ன வாங்க ஐயா, எந்திச்சு வாங்க ஐயா, முன்ன நவுண்டு வாங்க ஐயா. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா வாங்க, முன்ன நவுண்டு வாங்க.
கூட்டு வாங்கிட்டு நம்ம போய் வாங்கிட்டு உள்ளே போயிருங்க. கூட இருக்க ஆள் வந்துடுவாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. 27/6/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பத்தில் மற்றும் காலஞ்சென்ற செந்தில் விநாயகம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இழப்பம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் பிரகாஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB colony மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
காலப்படிதா இங்கே வாங்க.
மாநகராட்சா
வச்சுருவோம்மா, நீங்கள் இருங்க, இங்கேயே இருங்க.
அம்மா உங்க இடது கை பக்கமா நின்னுங்க. ஆச்சி
மாநகராட்சி.
மாநகராட்சி பிளேட்டா
அம்மா கையில் வச்சுருவாங்க.
அம்மா இவங்க நிற்கிறாங்கல்ல, இவங்க கொடுக்கணுங்களா? அவசரமா.
நீங்க ஹாஸ்பிட்டல் தான் வரீங்க. ஏம்மா எந்த ஊரு? எந்த ஊரு?
எந்த ஊரு? எடுப்பல்.
எங்கம்மா இருக்குது? மூலக்கரைப்பட்டி. சரி, சாப்பிடுங்க. என்ன அந்த பாத்திரத்தில் வாங்கிறது பேஷண்ட்டுக்கு, இதை நீங்கள் சாப்பிட வச்சுடுங்க.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா? தட்டுல இருங்க, உங்களுக்கு எடுக்கல.
அவரவருக்கு இடது கை பக்கமாக இந்த குருநாதர் தான் கொடுக்காங்க.
அம்மா, இது உங்களுக்கு
கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கு. Trichy Thuraiyur head office, branch office EB கைத்தால இருக்கு.
இங்க வாங்க, வெளியே வந்துருங்க இல்லை.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரியம் வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓ மகதி. ரெண்டு.